ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கண்ணூத்து. கண்ணூத்தில் ஊர் திருவிழா. இது சித்திரை மாதத்தில் தான் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நடந்திருக்கு.
இங்கிட்டு திரும்பிக்குவான்.
அதுக்கு நாங்கள் போயிருக்கோம்.
உனக்கு மூஞ்சி சரியில்லை.
மூணு நாள் திருவிழா இது.
மாமான்னு
அப்படிலாம் இல்ல.
ஃபஸ்ட்டு போனோடனே இந்த தோட்டத்தை தான் எடுத்தோம்.
சொன்ன மணிக்கே
ஏன்னா பேக்ரவுண்ட் சூப்பராக இருந்தது, கிளைமேட்டும் நல்லா இருந்தது. அதனால அதை தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தோம்.
நாங்களும் பாதி தெரியணும்.
இல்ல இல்ல, நான் அந்த
மட்டும் எடுத்தா
இது என்னோட ப்ரோ.
வயல் இருந்ததை எடுக்கிறேன்.
இன்னைக்கு வயல் எடுக்கல, உன் மூஞ்சி எடுக்கிற சரியா?
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்ல, வயல் தான் எடுக்கிறேன்.
Silambu with Maha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இங்க வேற அப்படியே நில்லு, நீ அந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் நிக்கிற.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது அப்படி எடுக்கக்கூடாது. இங்க ஒரு கொண்டவே
இந்த பிள்ளைய மட்டும் வளைச்சு வளைச்சு எடுக்க எங்கெல்லாம் போட்டோ எடுக்க மாட்டேங்குது.
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
நீ வீடு ஓடிக்கிட்டு இருந்தாலும் சரி. இந்தா
நல்லா பாருங்க, இதுதான் முத்துகாரு. இதுதான் முத்து, பயந்துராதீங்க.
இவரு தான் அவர் ஹஸ்பண்ட், பாத்துக்கோங்க. இவரு அவர் பெரிய பிரதர். ஏன் இங்க திரும்புடா. இவர் பெரிய பிரதர், பாத்துக்கோங்க. கடைசி குட்டி இதுதான், அதுக்கும் கடைசினா இதுதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வ கிளம்பி வரதுக்குள்ளேயும் தீச்சட்டி எடுத்துட்டாங்க. எடுத்து கொண்டு போய் ஒரு கிணத்துல கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம்தான் இப்படி அலகு குத்தி அப்புறம் வந்துட்டு பறவையாட்டம் அப்படிங்கிற ஒரு வேண்டுதல் வந்துட்டு இந்த வருஷம்தான் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இது நல்லாயிருக்கும். குழந்தைங்கள வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு வாங்கி இப்படி ஆட்டி கொடுப்பாங்க. நல்லது இது. பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
பொதுமக்கள் அனைவரும் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பறவையாட்டம்னு சொல்கிறது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைங்கள வாங்கி ஊஞ்சல் ஆட்டி கொடுப்பாங்க. குழந்தைங்கள பாருங்க வாங்குவாங்க. இந்த குழந்தைய ஒரு குழந்தைய வாங்கி இப்படி ஊஞ்சல் ஆட்டி கொடுப்பாங்க. இது ஒரு வேண்டுதல்.
முன்னாடி காவேரி ஆளுநருக்கு கொஞ்சம் வழிவிடுங்க. பொதுமக்கள் அவர்கள் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். முன்னாடி சிலாபதி ஆளுநர் அவர்களுக்கு வழிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே பரவ முன்னாடி வா. அப்படியே நவசிவாய சாமி முன்னாடி வா. நமச்சிவாய சாமி முன்னாடி வா. கிழக்கு கிழக்கு வெளியா. நமச்சிவாய முன்னாடி வா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மகிழினியை வந்துட்டு இந்த ஊஞ்சல் ஆடுறதுக்காக அவங்க அப்பா அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, இந்த குழந்தைக்கு அப்புறம் மகிழினியை கொடுப்பாங்க. இந்த மகிழினியை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க அழுகுறாங்க. மகிழினி அழுகலை, எப்படியோ அழுவான்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் அழுகலவ. அவ்வளோதான், ஒரு மூணு டைம் ஆட்டுவாங்க.
கோயிலுக்கு முன்புறம் கோயில் தென்புறம் இருக்க வண்டியெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
அழுகுது அங்க வர
ஆ கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆனா கத்து கத்து கத்தி இருந்துட்டா ரொம்ப பயப்படும்.
ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்துட்டு கடைசி வேண்டுதல். இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுக்கிறது, காவடி, இந்த பறவையாட்டம், இதோ இவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்தாள்.